அனைவருக்கும் வணக்கம். கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சித்திரை மாதம் எப்படி அமைகிறது, சித்திரை மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது, சித்திரை மாதத்தின் துவக்கத்தில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் பன்னிரெண்டாம் இடமாகிய விரயஸ்தானத்தில் இருந்து ஜென்ம ராசிக்குள் நுழைகிறார். மே பதினொன்றாம் தேதி முதல், அதாவது சித்திரை இருபத்தி எட்டாம் தேதி முதல் குருவினுடைய பெயர்ச்சியானது நடைபெறுகிறது. அதே போன்று மிக வலுவாக சனி பகவானை பொறுத்த வரைக்கும் திருக்கணிதத்தின்படி கர்மஸ்தானத்திலும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி மிக வலுவாக பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றும் நிலை கொண்டிருக்கிறார். நிழல் கிரகமான ராகு மற்றும் கேது ஒன்பது மற்றும் மூன்றாம் இடத்திற்குள் பத்தாம் இடத்திலிருந்தும் நான்காம் இடத்திலும் இருந்தும் ராகு கேது பெயர்ச்சி சித்திரை பதிமூன்றாம் தேதி நடைபெறுகிறது. ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ராகு கேது வலுவான அமைப்பிற்கு மாறுகின்றனர். தற்போது இருக்கக்கூடிய சூழலை காட்டிலும் ஒன்பது மற்றும் தைரியஸ்தானத்தை வலுப்படுத்தும் ராகு கேதுவால் நிறைவான நன்மை உண்டு. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே மிக வலுவாக குடும்பஸ்தானம் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் வலம் வர போகிறாருங்க. எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாக கூடிய வகையிலும் மங்களகரமான பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடக்கூடிய வகையிலும் கஷ்டத்தின் பிடியிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பையும் மங்களகாரகன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதை காட்டிலும் மிக வலுவாக ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. மிக வலுவாக ராசிக்கு தைரியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது மிகப்பெரிய அளவிலான தடை தாமதங்களை விளக்குவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உச்சம் பெறக்கூடிய சூரியன் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இந்த மாதம் முழுவதும் லாபஸ்தானத்தில் வலுவான அமைப்பில் வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் உறுதியாகவே இரட்டிப்பு நன்மை இந்த வேளையில் உண்டு. சுக்கிரனை பொறுத்தவரைக்கும் கர்மஸ்தானம் ஆகிய பத்தாம் இடத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் இந்த மாதம் முழுவதும் சித்திரை மாதம் முழுவதும் வலம் வருகிறார். உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பாலும் தொட்ட காரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் மிகவும் வலுவாக பத்தாம் இடத்தில் இந்த மாதத்தின் முற்பகுதியிலும் பதினேழாம் தேதிக்கு பிறகு மிக வலுவாக லாபஸ்தானத்தில் சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பால் இந்த வேளையில் கஷ்டத்தின் பிடியிலிருந்து வெளிவருவதோடு திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் லாபஸ்தானத்தை பல கிரக நிலைகள் வலு சேர்க்கக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே எதிர்பார்க்கக்கூடிய தனலாபம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தொட்ட காரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் சந்திரன் பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். சந்திரனின் அமைப்பால் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இப்படி நவகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்க, குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் சனியும் ராகுவும் இணைந்திருப்பதால் உறுதியாகவே நீங்கள் தொட்ட காரியம் வெற்றியாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. நம்பிக்கை அளிக்கக்கூடிய வகையில் சூரியன் லாபஸ்தானத்திலும் ராசியின் அதிபதி லாபஸ்தானத்திலும் வரக்கூடிய இந்த தருணம் வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் பண வரவு அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது. எனவே கஷ்டத்தின் பிடியிலிருந்து வெளிவருவதோடு திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான விஷயங்கள் எதிர்பாராத வகையில் சிறப்பாக கைகூடும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகள் விலகும். முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து வகையான வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடுங்க. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அலைச்சல் குறையும். இந்த தருணத்தில் சோர்வு நீங்கி உடல்நல ஆரோக்கியத்துடன் உத்வேகத்துடனும் உற்சாகத்துடனும் பணிகளை மேற்கொள்வதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ரீதியான பல்வேறு வகையான நல்ல காரியங்கள் சிறப்பாக கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டாலும் அவை உடனடியாக நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. சில பிரச்சனைகள் மன அமைதியை பாதித்து வந்த சூழலில் அதற்கான நல்ல தீர்வு இந்த தருணத்தில் உறுதியாக கிடைக்கும். திருமண முயற்சிகள் சின்ன சின்ன தடைகளை சந்தித்தாலும் கைகூடுவதற்கான நல்ல யோகம் இந்த வேளையில் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக இந்த தருணத்தில் சந்திக்க முடியும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி உள்ளிட்ட பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக இருப்பதால் பணிச்சுமை குறையும். இந்த தருணத்தில் மேலதிகாரிகள் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு எதிர்பார்க்கும் அளவிற்கு சாதகமாக உறுதியாக கைகூட போகிறது. எனவே மிக சிறப்பான வாய்ப்புகள் இந்த வேளையில் உண்டு. சிறு தவறும் மிகைப்படுத்தப்பட்ட சூழலில் அவற்றில் நல்ல ஒரு மாறுதல் கிடைக்க போகிறது. இந்த தருணத்துல சொத்து பிரச்சனை என்று இருந்த பல விஷயங்களில் மிக சிறப்பான மாற்றம் கிடைக்க போகிறது. கடுமையாக பாதித்து வந்த பணிகள்ல இனி விரைவாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல யோகம் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் போட்டிகளை சிறப்பாக கையாளுவதோடு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மிக சிறப்பான வாய்ப்புகளும் நல்ல முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. புதிய முதலீடுகளில் கவனம் செலுத்துவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியை பெறக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. தொழில் ரீதியாக ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்தும் கட்டுக்குள் வரும். கஷ்டத்தின் பிடியிலிருந்து வெளிவருவதோடு தொழில்துறையில் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக இந்த சித்திரை மாதத்தில் கைகூட போகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் ஏராளமான வருமான வாய்ப்புகள் இந்த வேளையில் உங்களை தேடி வந்த வண்ணம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக கிடைக்கிறது. வருமானம் ஒரே சீராக அமைவதோடு புதிய முயற்சிகளில் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் பிரம்மாண்டமான படைப்புகளை மேற்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் சிரமங்களை உறுதியாகவே தவிர்ப்பதோடு கட்சியிலும் சரி, உயர்மட்ட தலைவர்களிடமும் சரி, மக்கள் மத்தியிலும் சரி நிம்மதி பிறக்கக்கூடிய வகையில் செல்வாக்கு உயரக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு. உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்து மிக சிறப்பான வளர்ச்சியை இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் சந்திக்க முடியும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஒருநிலைப்படுத்தி கவனம் செலுத்தி சில சிறப்பு திறன்களை வளர்த்து கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பமும் மாணவ மாணவியருக்கு உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் கடுமையாக வயல் சார்ந்த பணிகளில் உழைக்கக்கூடிய உங்களுக்கு இனி பற்றாக்குறை இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பங்கள் அற்புதமாக கைகூட போகிறது. பழைய கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை விலக்கி நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மிதுன ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் இந்த தருணத்தில் புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்கள் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக இந்த தருணத்தில் குரு பயிற்சி துவங்கியவுடன் ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை ஒரு முறை தரிசித்து வாருங்கள். ஜென்ம குருவாக இருந்தாலும் கூட சிறப்பான அதிரடியான மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. கஷ்டத்தின் பிடியிலிருந்து வெளிவருவதோடு திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு கைகூடும்.